ஓம் மகா கணபதே நமக. குருவே சரணம். Sri Rama Jeyam சேனலின் இது 400வது வீடியோ. பார்த்து பெரியவாவின் அருளை பெறுங்கள். இன்று நாம் பார்க்க இருப்பது மகா பெரியவாவின் ஒரு அற்புத நிகழ்வு. திருப்பதி கஷேத்திரத்தில் நிகழ்ந்தது. இது நடந்தது 40-50 ஆண்டுகளுக்கு முன் நடந்தது. அதனால் இது பலருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அப்போது நடந்த நிகழ்வை நாம் இப்போது கேட்கிறோம். அதாவது மகா பெரியவாவை நினைத்து நமக்கு ஏதேனும் உதவி கேட்க வேண்டும் என்றால் அவரை நாடி நாம் நம்பிக்கையுடன் சென்றால் கண்டிப்பாக நமக்கு உதவி செய்வார். அப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு தான் இது. அவர் மீது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை வேண்டும். இன்று லட்சக்கணக்கான மக்களை அவர் காப்பாற்றி கொண்டு வருகிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர என்று பாடி வியாழக்கிழமை தோறும், அதாவது குருவாரம் அன்று, இன்று கூட குருவாரம் தான், இன்றும் பல இல்லங்களில் மகாபெரியவா படம் வைத்து வணங்கி அவர் ஆசியை பெற்றுக்கொண்டு மக்கள் மன நிம்மதியுடன் வாழ்ந்து வருகிறார்கள். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தவர் தான் நம் மகா பெரியவா. காஞ்சி கஷேத்திரத்தில் வாழ்ந்து நமக்காக அவர் இன்றும் வாழ்ந்து வருகிறார். சூட்சுமமாக வாழ்ந்து வருகிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர என்றால் அவர் ஓடோடி வந்து நமக்கு அருள் புரிவார். அப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு தான் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். ஒரு முறை அங்கே இருந்த பொதுப்பணித்துறை, அதாவது திருப்பதி கஷேத்திரத்தில் இருந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கும் அறநிலையத்துறை அமைச்சரும் ஒரு முக்கியமான முடிவுக்கு தயாராகி கொண்டிருந்தனர். திருப்பதி கோயில் எப்பொழுதும் ஏதாவது மாறுதல் செய்து கொண்டே இருப்பார்கள் பக்தர்களின் வசதிக்காக. அன்று நடந்த நிகழ்வு இது. பொதுமக்கள் உள்ளே, அதாவது மூலஸ்தானத்திற்குள் போய் அதே வழியாக திரும்பி வருவது வழக்கம். இதை மாற்றி அதற்கு பதில் மூலஸ்தானத்திற்குள் பக்கத்தில் உள்ள அர்த்த மண்டபத்தின் சுவர்களை இடித்து மக்கள் வலப்பக்கம் இடப்பக்கம் வழியாக வந்து போனால் அவர்களுக்கு சௌகரியமாக இருக்கும், நெரிசலும் குறையும் என்று முடிவு செய்து கீழ்மட்ட அளவில் பேசி இதற்காக வெளிநாட்டில் இருந்து 40 லட்சம் செலவில் கோவில் சுவற்றை இடிக்க, நன்றாக கவனிங்கள், கோவில் சுவற்றை இடிக்க ஒரு நவீன இயந்திரத்தை தருவிக்கவும் முடிவு செய்யப்பட்டது. இவை அனைத்தையும் கேட்டு மன நிம்மதி இழந்தவராக ஸ்தபதி, அதாவது ஸ்தபதி கணபதி என்பவர் ஒருவர் இருக்கிறார், அமைச்சர் அவர். அதாவது பகவான் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு பக்தியில் திளைப்பவர் அவர் எப்பொழுதும். இதை கவனித்துவிட்டு, நீங்கள் ஒன்றும் இது பற்றி கருத்து கூறவில்லையே, உங்களுக்கும் இதில் சம்பந்தம் தானே என்று கேட்டார். என்னுடைய கருத்தை இங்கே கூறலாமா என்று கேட்டார் ஸ்தபதி. அதற்கு தாராளமாக கூறுங்கள் என்றார் அமைச்சர்.
அமைச்சர் ஸ்தபதி கூறினார், எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு ஆகம விதிமுறைப்படி வல்லுநர்களை கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த திருப்பதி தேவஸ்தான கோயில் மூலஸ்தானத்திற்கு அடுத்தபடியாக உள்ள அர்த்த மண்டபம் என்பது மிகவும் புனிதமானது, பவித்திரமானது. அதை இடித்து இருபுறமும் வழி செய்வது என்பது அவ்வளவு நல்லது இல்லை. அப்படி செய்தால் இங்கே குடிகொண்டிருக்கும் பகவானின் சக்தியும் அவரது புனிதத்தன்மையும் போய்விடும். உடனே இந்த வேலையை நிறுத்தி விடுங்கள் என்று கூறினார் அந்த கணபதி. அனைவரது ஒருமித்த கருத்தும் இடிப்பதிலேயே இருந்ததாம். அதாவது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாம். அறிக்கையை தயார் செய்யப்பட்டு அனைவரிடம் கையொப்பம் பெறப்பட்டு ஸ்தபதியின் ஒப்புதலும் அதில் பெறப்பட்டது. அதாவது கையொப்பம் இட்டுவிட்டு, அதாவது மனம் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லாமல் கையொப்பம் இட்டுவிட்டு அந்த இடத்தை விட்டு உடனே கிளம்பி விட்டார் ஸ்தபதி. கனத்த மனதோடு அவர் தாரை தாரையா கண்ணீரோடு வெளியே வந்தார். என்ன செய்வது என்று தெரியாத குழம்பிய நிலையில் அவருக்கு திடீரென்று காஞ்சி மகானின் நினைவு வந்தது. அந்த மகான் ஒருவரே நம்மை காப்பாற்றுவார் என்று, இதற்கு தீர்வு கூறுவார் என்று எண்ணி அவ்வமயம் ஆந்திராவில் முகாமிட்டிருந்த மகா பெரியவாளிடம் விரைந்தார் கணபதி ஸ்தபதி. ஆந்திராவில் கார்வேட்டி நகர் என்ற இடத்தில் குளக்கரை ஓரம் பர்ணசாலை அமைத்து தங்கியிருந்தார் மகா பெரியவா. விடாப்பிடியாக மனதில் தோன்றிய ஒரே குறிக்கோளுடன் ஸ்தபதி மகானின் இருப்பிடம் சென்றடைந்த போது விடியற் காலை நேரம். அப்போது அன்ன ஆகாரமின்றி மனதில் பெரும் சுமையுடன் மகானின் முன் போய் நின்றவுடன் கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் வந்து கொண்டே இருந்தது. துக்கத்தை அவரால் அடக்க முடியவில்லை. திருப்பதியில் எந்த மாறுதல் செய்வதனாலும் பெரியவாளை கேட்டுத்தான் செய்வார்கள். ஆனால் இந்த விஷயத்தை கூறவில்லை. இப்படி செய்ய போகிறோம் என்ற தகவலை தான் கூறுவார்கள். அதனால் பெரியவா அபிப்பிராயம் சொல்லாமல் இதை தடுத்து நிறுத்த ஏதாவது வழி சொல்லணும் என்றார் ஸ்தபதி. அந்த சமயம் மகானின் வாயிலிருந்து மணிமணியாக சில வார்த்தைகள் வந்தன. உன் மனசு பிரகாரம் எல்லாம் நடக்கும், கவலைப்படாதே என்று கூறி ஸ்தபதியை அவர் அனுப்பி வைத்தார். என் மனசு பிரகாரம் என்றால் கோயில் இடிபடாமல் தப்புமா? சோர்வோடு தான் இருப்பிடம் வந்த ஸ்தபதி நல்ல அசதி. காலையில் சாப்பிட்ட ஆகாரம் நன்றாக தூங்கி போனார். ஆனால் யாரோ எழுப்பிவிட்டதை போல உணர்ந்த ஸ்தபதி மனதின் வேகம் நடையில் தெரியாத நேராக, அதாவது முதல் மந்திரி வீட்டை நோக்கி நடந்தார். திடீரென்று அவருக்கு அங்கு போக வேண்டும் என்று தோன்றுகிறது. அப்போது பிரம்மானந்த ரெட்டி முதல்வராக இருந்திருக்கிறார். ஸ்தபதி முதல்வர் வீட்டை அடைந்த போது விடியற் காலை நேரம். வந்தவரை அடையாளம் கண்டு வாயிற்காப்போன், என்ன ஸ்தபதி இவ்வளவு காலையில் என்றார். நான் முதல்வரை பார்க்க வேண்டும், அப்பாயின்மெண்ட் இருக்கா? இல்லை.
என்று அவர் கேட்கிறார்கள். இல்லை என்று அவர் சொல்கிறார். அப்போ அவர் வர சொல்லி இருக்கிறாரா? அப்படி என்றால் நீங்கள் அவரை இப்போ பார்க்க முடியாது. நான் கண்டிப்பாக அவரை இப்பவே பார்த்தாக வேண்டும், ஆனால் அப்பாயின்மெண்ட் இல்லை, ஆனால் பார்த்தாக வேண்டும் என்கிறார். திருப்பதி கணபதி ஸ்தபதியை எல்லோரும் நன்கு அறிந்தவர்கள்தான். எப்படி அவரது வேண்டுகோளை நிறைவேற்றுவது? அப்படி ஒன்று செய்யுங்க, அவர் காலை 4:30 மணிக்கு எழுந்து கீழே காப்பி சாப்பிட வருவார். அப்பொழுது அவர் உங்களை பார்த்து விட்டால் நீங்கள் பேசலாம், இல்லை என்றால் அப்புறம்தான் பார்க்க முடியும் என்று கூறிவிட்டனர் அங்கிருப்பவர்கள். இதை கேட்ட ஸ்தபதி அங்கேயே உட்கார்ந்து விட்டார். சரியாக மணி 4:30 மணி. முதல்வர் மாடியில் இருந்து கீழே இறங்கி வந்தார். வாயிலில் நிற்கும் ஸ்தபதியை பார்த்தார். என்ன கணபதி, இவ்வளவு காலையில் உங்களிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என்று கூறி திருப்பதி கோயிலுக்கு ஆபத்து என்றார். எடுத்த எடுப்பிலேயே இப்படி சொன்னதும் அவருக்கு திகைத்தார். அவர் தோள் மேல் கை போட்டு உள்ளே அழைத்து சென்றார். நடந்தவை எல்லாவற்றையும் ஒன்று விடாமல் அப்படியே போட்டு உடைத்தார் ஸ்தபதி. கண்ணீருடன் சொன்னார். முகத்தில் கோபம் கொந்தளித்தது முதல்வருக்கு. அறநிலையத்துறை அமைச்சருக்கு உடனே தொடர்பு போட்ட சொன்னார். தொலைபேசியில் அமைச்சர் தொலைபேசி லைனில் வந்தார். முதல்வர் நேற்று முன்தினம் திருப்பதியில் என்ன நடந்தது என்றார். அது விஷயமாகத்தான் அதற்கான கோப்புகளுடன் தங்களை சந்திக்க அனுமதி வேண்டி உங்கள் வீட்டிற்கு வந்து கொண்டிருக்கின்றேன் என்றார். அமைச்சர் நேற்று முன்தினம் திருப்பதியில் என்ன நடந்தது என்றார். அது விஷயமாகத்தான் அதற்கான கோப்புகளுடன் தங்களை சந்திக்க அனுமதி வேண்டி உங்கள் வீட்டிற்கு வந்து கொண்டிருக்கின்றேன் என்றார். உடனே அமைச்சர் நேற்று முன்தினம் திருப்பதி என்ன நடந்தது என்று கேட்டேன் என்றார் உரத்த குரலில் முதல்வர். அமைச்சர் நடந்தவற்றை அப்படியே ஒப்புவித்தார். அதெல்லாம் கேட்ட ரெட்டிக்காரு, முதலில் நான் சொல்வதை கேளுங்கள், வெங்கண்ணா ஜோலிக்கே போகாண்டி என்றார் தெலுங்கில். அதாவது திருப்பதி வெங்கடாஜலபதி விஷயத்தில் தலையிட வேண்டாம், இது என்னுடைய உத்தரவு என்று கூறி போனை துண்டித்தார். திருப்பதியில் ஒன்றும் நடக்காது, நீங்கள் போய் வாருங்கள் என்று ஸ்தபதியை வழி அனுப்பி வைத்தார் முதல்வர். அதன் பிறகு அவருக்கு நிம்மதியானது. இவ்வாறு மகான், காஞ்சி மகான் மனது வைத்தால் ஒன்று ஒன்று நடக்க வேண்டும் என்று மனது வைத்தால் நமக்கு நிச்சயமாக நடத்தி கொடுப்பார். அவரிடம் பக்தியோடு இருந்தால் நம்முடைய பிரச்சனைகளையும் அவர் தீர்த்து வைப்பார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா திருவடிகள் சரணம்.